Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஸ்பெஷலான nankhatai biscuit ரெசிபிங்க செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம சேர்க்க போகிற எல்லா பொருட்களோட அளவுகளை ஃபஸ்ட்டு நம்ம எதில் மெஷர் பண்ணுறோமோ அதுதாங்க கடைசி வரைக்கும் அந்த கிளாஸையோ இல்லைன்னா மெஷரிங் கப்பையோ நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்துக்கிற கிளாஸில் 3/4 கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கணும். சர்க்கரை கூட ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். நான் மணத்துக்காக மட்டும் சேர்த்துருக்கேன். இது 2 பல்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு பொடிச்ச சர்க்கரை வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு நான் இன்றைக்கி ஹட்சன் பட்டர் வந்து எடுத்திருக்கேங்க. இதை வந்து ஃபுல்லாக 100 கிராம் எடுத்திருக்கேன். 100 கிராமே நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே நான் சேர்த்துருக்கேங்க. ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா மசிச்சு விட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு நம்ம கொண்டு வரணும். ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு 15 மினிட்ஸ் வெளியே வச்சதுக்கப்புறம் லைட்டாக மெல்ட் ஆகும். நீங்கள் அப்பவும் சேர்க்கக்கூடாது. இல்லை டபுள் பாய்லர் மெத்தடில் யூஸ் பண்ணி லிக்விடைஸ்டாகவும் நீங்கள் ஊற்றாதீங்க. நீங்கள் எடுத்த உடனேயே நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வரைக்கும் நல்லா பீட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் பிஸ்கட் வந்து நல்லா அது உருகி உருகி நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டேஜ். ஸோ நமக்கு ரூம் டெம்பரேச்சருக்கு நான் கம்ப்ளீட்டாகவே கொண்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் பவுடர் சுகரை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். எல்லா பவுடர் சுகருமே சேர்த்துட்டு நல்லா ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 to 3 minutes வந்து கை விடாமல் நல்லா பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. கை வலிக்காது கண்டிப்பாக. நீங்கள் வந்து ஒரு 2 to 3 minutes மட்டும் மெயின்டைன் பண்ணால் போதும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்க ஆரம்பிக்கலாம். 200 கிராம் மைதா. நம்ம எந்த கிளாஸில் சர்க்கரை எடுத்தோமோ அதே கிளாஸில் தான் 200 கிராம் மைதா எடுத்திருக்கோம். அதாவது ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நம்ம மைதா எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அதே கிளாஸில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு ரவை. இந்த மாதிரி ஒரு கிளாஸில் தான் நீங்கள் மெஷர் பண்ணணும். நீங்கள் எந்த கிளாஸில் எடுத்தாலும் 1 கப் மைதாக்கு அரை கப் கடலை மாவு, 1/4 கப் வந்து ரவை, 3/4 கப் சர்க்கரை. இதுதாங்க அளவு. இதுக்கு மேலே நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா நான் சொன்ன அளவுகளை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி உள்ளே வந்து கொஞ்சம் ஒட்டும். அப்போ இந்த மாதிரி தட்டி தட்டி விட்டுட்டு நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஹேண்ட் பீட்டராலேயே மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு புட்டு மாவு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் கையை வச்சு இப்போ பிசைய ஆரம்பிங்க. நம்ம வந்து லைட்டாக தான் பிசையணும். சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து சாஃப்டாக வரணும் அப்படின்றத மாதிரி தேவையில்லை. லைட்டாக நீங்கள் பிசைய பிசைய மாவு வந்து இப்படி ஒரு உருண்டையாக உருட்டுறதுக்கு நமக்கு ஒரு பக்குவத்தில் வரும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யும்போது 70 கிராம் பட்டர் தான் நான் சேர்த்தேன். ஆனால் அது வந்து காணலை. அப்போ மட்டும் நான் பால் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தடுத்து செய்யும்போது 100 கிராம் பட்டர் சேர்க்கும்போது அளவு வந்து கரெக்டாக இருந்தது. அதனால் நீங்கள் 100 கிராம் பட்டர்லேயே இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். இப்போ பிஸ்கட்டுக்கு தேவையான அளவோட மாவை கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு ஸ்பூனில் இது மாதிரி அளவு வச்சுக்கோங்க. நான் ஏன் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு எல்லா பிஸ்கட்டுமே ஒரே அளவில் ஒரே கிராமில் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ஒரு அளவுக்காக இந்த ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஆனால் ஒரு தடவை இந்த பால் சைஸ் செய்யும்போது ரொம்ப குட்டியாக இருந்தது. அதனால் இன்னொரு கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு பால் ஷேப்பில் நான் செஞ்சு எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி ஹாஃப் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும்போது நமக்கு கிராம்ஸும் சரி அளவும் சரி ரொம்பவே கம்மியாக இருக்கும். இப்போ இது ரெண்டு பாலையும் சேர்த்துட்டு எனக்கு கூட கொஞ்சம் பெருசாக பிஸ்கட் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் செஞ்சுக்கிறேன். இதே மாதிரி அளவில் நம்ம செய்யும்போது 200 கிராம்ஸ் மைதாக்கு நம்ம 20 பிஸ்கட் வரைக்கும் நம்மளால் செய்ய முடியும். இப்போ லைட்டாக நம்மளுடைய உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் கொடுங்க. இந்த மாதிரி நம்ம அழுத்தும் போது நமக்கு கம்ப்ளீட்டாக ஒரு பிஸ்கட் ஷேப்பில் வந்து கிடச்சிரும். சுற்றி கிராக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து கிராக்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பிஸ்கட்டை எப்படி பேக் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடுக்கு போகலாம். ஒரு முக்லி கடாய் எடுத்துக்கோங்க. என்கிட்ட 7 குழி உள்ளது இருக்குது. உங்ககிட்ட எவ்வளோ பெரிய முக்லி கடாய் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ பட்டர் எடுத்துகிட்டு ஒவ்வொரு குழியிலையுமே நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. பட்டர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா நெய் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும், நெய் அதை விட இன்னும் தூக்கலாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பிஸ்கட்டெல்லாம் நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். செஞ்சு வச்சுருக்கிற பிஸ்கட்டோட மாவை ஒவ்வொரு குழியிலையும் வச்சு நம்ம பேக் பண்ண இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் சில சமயங்களில் பிஸ்கட் நல்லா மொறு மொறுன்னு இன்னும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பட்டரை வந்து எக்ஸ்ட்ரா சேர்ப்போம். அப்படி சேர்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு அதை பிசையும் போது பட்டர் வந்து கரெக்டாக வராது. இல்லை பட்டர் நீங்கள் கம்மியாக சேர்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பால் சேர்த்து கூட பிசையலாம். நான்கட்டை பிஸ்கட்டில் டாப்பில் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லையா, அது ஏன் அப்படின்னா இந்த மாதிரி மேலே வந்து 2-3 கோட்டிங் வந்து பால் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ நான் அப்ளை பண்ணுறது பால் தாங்க, பட்டர் கிடையாது. ஸோ பாலை வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் 4-5 கோட்டிங் கூட கொடுக்கலாம். நீங்கள் எந்த பிஸ்கட்டாக இருந்தாலும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணலாம். பட் நான் கட்டிங்கிற போது அந்த மேலே டாப்பில் வந்து ப்ரௌன் கலரில் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மில்க் வாஷ் வந்து மேலே அப்ளை பண்ணிக்கிறேன். மில்க் வாஷ் முடிஞ்சதுக்கு அப்புறமா மேலே வந்து அழகுக்காக நான் வேர்க்கடலை வந்து எனக்கு வைக்கிறேன். ஒவ்வொரு மாவையும் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் டாப்பிங்ஸ் வந்து செட் பண்ணிக்கிறலாங்க. இந்த பால் சேர்த்துருக்கிறதுனால அந்த பிசு பிசுப்பு தன்மையில் இது ஒட்டிக்கிறது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேர்க்கடலையே மேலே அழகுக்காக நீங்கள் வச்சுக்கோங்க. வேர்க்கடலை தான் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பன்னீர் ரோஜா வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பிஸ்தா, பாதாம், முந்திரி எதுனாலும் நம்ம விருப்பம் தாங்க. கிஸ்மிஸ் கூட வைக்கலாம். அந்த மாதிரி வச்சா நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லா பிஸ்கட்லேயுமே வைங்க. இப்போ பால் சேர்க்கலை அப்படின்னா இந்த மெத்தட் வந்து செட் ஆகாது. அப்போ மட்டும் நீங்கள் என்ன டாப்பிங்ஸ் வைக்கிறீங்களோ அதை வந்து பேக் பண்ண போகிற அந்த பிஸ்கட்டுக்கு மேலே நீங்கள் ஃபுல்லாக வந்து வச்சிடலாம். அப்படி வச்சா அது வந்து ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது பால் இருக்கும்போது தான் நல்லா ஒட்டிக்கிட்டு ரெடியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கம்ப்ளீட்டாக நான் எல்லாத்துலேயுமே வச்சுட்டேன். இப்போது 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண தோசை கடாயை எடுத்துக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ணுறது ஹை ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா முக்லி கடாயை கொண்டு போய் வைக்கிறோம். துணி வச்சு வைங்க. சில சமயங்களில் தோசை கடாயை வந்து சுற்றும். இப்போ சில்வர் மூடியை வச்சு மூடி வைங்க. அதுதாங்க ரெண்டாவது டிப்பு, ப்ரௌனாக வர்றதுக்காக. 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். அப்படி பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இது போல் வெந்து கிடச்சிரும். 15 நிமிஷத்துக்கு மேலே வைக்காதீங்க, பிஸ்கட் கருகிரும். இப்போ ஒன்று ஒன்றா எடுக்கும்போது எதுவுமே அடியில் ஒட்டியிருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக நீங்கள் எடுத்தோன்னே இது மாதிரி வந்துடும். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, நீங்கள் சூடாகவே எடுத்தாலுமே சூப்பராக நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்மளுடைய பிஸ்கட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.